மக்களவைத் தேர்தல் தொடங்கும் போது, முதல் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி பிரச்சாரம் நடக்கும்போது பிரதமர் மோடியினுடைய பேச்சு, பாஜகவின் மூத்த தலைவர்கள் எல்லாரும் பேசும்போது நானூறு இடங்கள் அப்படிங்கிறத குறிவைத்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எளிதாக நானூறு இடங்களை பாஜக கடந்து விடும்னு ஒரு காமனான ஒரு நரேட்டிவ் இருந்தது. வட இந்திய ஊடகங்களாக இருக்கட்டும், இல்லை அரசியல் பார்வையாளர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அதை சொன்னாங்க. ஆனால் முதல் கட்ட தேர்தல் முடியுது, இரண்டாம் கட்ட தேர்தல், அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் பாஜகவினுடைய அந்த பிரச்சார வியூகங்கள் எல்லாமே மாற ஆரம்பிக்குது. அதிகப்படியாக காங்கிரஸை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க, rahul gandhi டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. காங்கிரஸோடைய மேனிஃபெஸ்டோவை காங்கிரஸை விட அதிகமாக பேசுனது பிரதமர் மோடியாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். அப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, பொதுவாக இப்போ அந்த ஒரு கான்டெக்ட்ல எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, பாஜக வந்து கொஞ்சம் பயப்படுதோ, முதல் இரண்டு கட்ட தேர்தலில் பதிவான வாக்குகள் பாஜகவுக்கு ஃபேவரா இல்லையா, இல்லை இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் ஏதாவது அப்படி வந்திருக்கா, எதனால வந்து பிரச்சார வியூகத்தை மாத்துறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ நீங்களும் கூட நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சொன்னீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குன்னு கேட்கும்போது rahul குறித்து பிரதமர் பேசக்கூடிய விஷயங்கள் ஏன் அதை பேசுறாரு அப்படின்ற கேள்வியும் வருது.
நீங்க சொன்ன மாதிரி முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு மோடியினுடைய அந்த வே ஆஃப் Election campaign அப்படிங்கிறதே டோட்டலா மாறி இருக்கு. அதற்கு வந்து அவங்க காரணம் சொல்றது வந்து வட இந்தியால வேற ஒரு ஃபார்மேட், தென்னிந்தியால ஒரு வேற ஃபார்மேட் அப்படின்னாலுமே கூட அதுல ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்கு அப்படிங்கிறத கவனிக்க முடியுது. குறிப்பா ஆஹ் சிறுபான்மையர், அந்த இந்து முஸ்லிம் அப்படின்னு ரிலீஜியனை மையப்படுத்தியான பிரச்சாரம் அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு. அதுலதான் வந்து நிறைய இந்த தாலி பற்றிய பிரச்சனை, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை, அதனுடைய நீட்சியா இப்ப என்ன இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கான்டெக்ட். பாகிஸ்தானையும் காங்கிரஸையும் பாகிஸ்தானையும் rahul காந்தியும் தொடர்பு படுத்தி இப்ப வந்து பிரச்சாரம் ரெண்டு நாளா போயிட்டு இருக்குன்றத பார்க்க முடியுது. அதுக்கு காரணம் வந்து பாகிஸ்தானுடைய அமைச்சர் ஒருவர் வந்து rahul காந்தியினுடைய Election campaign வீடியோ ஒன்னு ஷேர் பண்ணி அதுல வந்து rahul ஆன் ஃபயர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. ஸோ அதை பிஜேபி காரங்க எல்லாருமே, மோடி உட்பட எல்லாரும் பிடிச்சுக்கிட்டு தான் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எப்பவுமே ஒரு சின்ன ஒரு கிளாஷ் இருந்துட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாடு கூட தான் இவங்க வந்து தொடர்புல இருக்கிறாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவர்கள் rahul gandhi பிரதமரா வரணும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. அப்பனாதான் அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள்லாம் அவங்க பண்ணிக்க முடியும் அப்படிங்கறத அடிப்படையில சொல்றாங்க. பாகிஸ்தான் காங்கிரஸ் இந்தியால ஆட்சிக்கு வரணும்னு நினைக்குது, ஆனா காங்கிரஸ் இந்தியால எங்க இருக்காங்கன்னே தெரியல, தேடுற மாதிரி இருக்கு அப்படின்னு காங்கிரஸை ரொம்பவே கடுமையா வந்து விமர்சிச்சிருந்தாரு. சோ இப்படி தொடர்ந்து அதே மாதிரி அவங்களுடைய அறிக்கையுமே, தேர்தல் அறிக்கையுமே முஸ்லீம் லீக்கினுடைய அறிக்கை மாதிரி இருக்கு அப்படின்னு. சோ இஸ்லாமியர்கள், பாகிஸ்தான், காங்கிரஸ் இது மூணையும் தொடர்ந்து வட இந்தியாவுல இன்டர் கனெக்ட் பண்ணி பேசுறதன் மூலயமா மோடிக்கும் பாஜகவுக்கும் அது வாக்குகளா மாறுமா, அது ஓட்டா டிரான்ஸ்பர் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. சோ அது கண்டிப்பா ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத எல்லாரும் சொல்லக்கூடிய ஒண்ணா இருக்கு. ஏன் அப்படின்னா வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அங்க பாபர் மசூதியை இடிச்சு ராமர் கோயில் கட்டினதை அங்க விழாவா ஒரு கொண்டாட்டத்திற்கான ஒரு நிகழ்வா தான் அங்க பாக்குறாங்க. சோ அங்க பேசிக்காவே ஒரு இந்துத்துவா அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கிற ஒரு நிலையில அங்க வந்து இந்த ஸ்டைல் ஆஃப் Election campaign அப்படிங்கிறது பாஜகவுக்கு கை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ நாங்க அப்படி இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் காங்கிரஸுக்கு இருக்கு. சோ காங்கிரஸ் இதை எப்படி வந்து கவுண்டர் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல எல்லாருக்குமான, இந்துக்கள்னு மட்டும் இல்லாம சிறுபான்மையினர்னு எல்லாருக்குமான ஒரு மேனிஃபெஸ்டோவா அவங்களோடது இருந்தாலும் கூட அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான நேரம் அவங்களுக்கு இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, பெரும்பாலான நேரங்கள்ல மோடி என்ன சொல்றாரு, அவர் ஜவஹர்லால் நேரு எடுத்துட்டு வராரு, மன்மோகன் சிங் எடுத்துட்டு வராரு, ஆனா அவங்க எல்லாம் அப்படி சொல்லவே இல்லைன்னு மோடியோட அட்டாக்குக்கு அது இல்லை நாங்க அது இல்லை நாங்கன்னு சொல்ற அது மட்டும்தான் காங்கிரசினுடைய வேலையா இருக்கு. அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு, அதுக்கு இவங்க பதில் சொல்றாங்களே தவிர்த்து இவங்க முத விமர்சனம் வைக்கக்கூடிய இடத்துல இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. பாஜக இப்படி பண்றாங்க அப்படின்னு இவங்க எங்கேயுமே சொல்றது இல்லை. இவங்க ஒண்ணு சொல்றாங்க, அதுக்கு இவங்க பதில் சொல்றாங்க, இவங்களும் இப்படிதான் பண்ணாங்கன்னு சொல்றாங்களே தவிர்த்து விமர்சனத்தை வைக்கக்கூடிய முதல் இடத்துல காங்கிரஸ் இல்ல. அதே மாதிரி அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவை கொண்டு போய் சேர்க்கக்கூடியதுக்கான ஒரு போதுமான நேரமும் காங்கிரஸுக்கு இல்ல. சோ இது ஒரு பின்னடைவா பார்க்கப்படுது. அதே மாதிரி மோடி பாஜகவை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து மோடி என்ன சொல்றாரோ அதையே தான் செகண்டரி லீடர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க. அமித்ஷா உட்பட ஒரு மாநில தலைவர்ல இருந்து மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருக்கிறவங்க வரைக்கும் சேம் அதே வார்த்தை கூட மாறாம சில இடங்கள்ல பிரச்சாரம் பண்றாங்க. இது வந்து என்டிஏக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளஸ். ஆனா இந்தியா கூட்டணின்னு வரும்போது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுமே மாறுபட்ட கருத்தோட இருக்கிறத பார்க்க முடியுது. சோ ராகுல் காந்தி ஒண்ணு சொல்றாரு, அதையே அப்போஸ் பண்ணி அதே கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் வேற ஒரு விஷயத்த பேசுறாரு. இப்ப கேரளா தமிழ்நாடு எடுத்துட்டோம், தமிழ்நாடு ஒரு சில இடத்துலனாலுமே கேரளா டோட்டலா ஆப்போசிட்டா இருக்கிறாங்க. சோ இங்க ஆப்போஸ் பண்ணி பேசிட்டு நீங்க எப்படி அங்க சென்ட்ரல்ல ஒன்னா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறது தெரியாம இருக்கிறது. சோ இதெல்லாமே காங்கிரஸ்க்கு ஒரு பின்னடைவா இருந்தாலும் கூட முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு காங்கிரசினுடைய எழுச்சி அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. வட இந்தியாலையும் அது வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா வட இந்தியால பிஜேபிக்கு சில இடங்கள்ல அடி வாங்குது. என்னதான் ராமர் கோயில் இருந்தாலுமே கூட சில கேசஸ் எல்லாமே இந்த பிரஜ்பூஷன் வழக்கு, அதே மாதிரி கர்நாடகாவில் இந்த ரேவ பிரஜ்வல் ரேவண்ணா வழக்கு மாதிரியான சில விஷயங்கள், அதே மாதிரி இந்த தாலி குறித்து பேசுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாஜகவுக்கு பின்னடைவையும் காங்கிரசுக்கு எழுச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி இப்போ ராகுல் காந்தி வந்து அவர் நரேட்டிவ் செட் பண்ணாம பிஜேபி என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்களோ அதுக்கு பதிலளிக்கக்கூடிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பார்வையா இருந்தாலும், இந்த இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு பிறகாக நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ் எழுச்சி பெற தொடங்கி இருக்குன்றதை எல்லாருமே பேசுறாங்க. பொதுவாகவே வட இந்திய ஊடகங்கள் பாஜகவுக்கும் பிரதமர் மோடிக்கும் ஆதரவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையை தான் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஆனா இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊடகங்களே வந்து காங்கிரஸ் பேசக்கூடிய விஷயங்களையும் காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரசினுடைய குரலும் வெளியில கேட்க தொடங்கியிருக்கு. இதுவே பெரிய மாற்றம் அப்படிங்கிறத சொல்றாங்க வட இந்திய அரசியலை கவனிக்கக்கூடியவர்கள். இப்போ நடக்க போற தேர்தல் தான், இப்போ மீதம் இருக்கக்கூடிய இந்த தேர்தல்களில் தான் அதிகமான ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்லாம் வாக்களிக்க போறாங்க. அப்ப அந்த மாநிலத்துக்கான அரசியல் என்னன்றதுதான் ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு. அதுல வந்து ராமர் கோவில் திறப்பு என்பதே இந்த தேர்தலில் பாஜகவை வெற்றி பெற வைத்து விடும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் உறுதியா இருந்த நேரத்துல இது பத்தாது, இதுக்கப்புறம் நம்ம வேற ஏதாவது பேசணும் அப்படின்னு சொல்லி தான் பிரதமர் வந்து இப்ப நீங்க சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம், நிச்சயமா வந்து பாஜக நினைச்ச மாதிரி ஒரு எளிதான நானூறு இடங்களை பெறுவதோ வெற்றி பெறுவதோ கூட சிக்கலா இருக்கும். அதனாலதான் பிஜேபி வந்து இப்போ அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை ஒண்ணு ஒன்னா மாத்திட்டே இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் வந்து ராகுல் காந்தி ஏதாவது அவர் சொல்லிட்டே இருக்காரு, காங்கிரஸ் விமர்சிக்கிறாரு. அதுல வந்து இப்ப அமேதி தொகுதியில ராகுல் போட்டியிடல, அவர் ரேபரேலிக்கு போறாரு அப்படின்றதையும் அதை ஒரு நேஷனல் இஷ்யூவா அவர் பேசுறாரு. இப்போ நீங்க வந்து காங்கிரஸ் முக்து பாரத்னு பேசுறீங்க, எங்களுக்கான எதிரியே காங்கிரஸ் இல்ல, அவங்க நாற்பது இடம் கூட வரமாட்டாங்கலாம் பேசுறீங்க. ஆனாலும் இன்னைக்கு திரும்பவும் வந்து நீங்க காங்கிரஸை பத்தி பேச தொடங்கி இருப்பது, ராகுலை பற்றி பேச தொடங்கி இருப்பது நிச்சயமா வந்து பிஜேபிக்கு ஒரு ஒரு பயம் வந்திருக்கு. அதனாலதான் இவங்க இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப நாளா வந்து இந்த அரசியலை கவனிக்கிற எல்லாருமே சொல்றாங்க. அது பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், அரசியல் பார்வையாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்னைக்கு நடந்த மேஜர் டெவலப்மெண்ட்ல வந்து ராகுல் காந்தி ரேபரேலியில வேட்புமனு தாக்கல் பண்ணது ரொம்ப முக்கியமானது. பிரியங்கா காந்தி ஏன் போட்டியிடலை அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க. ராகுல் ஏன் அமேதியில இருந்து ரேபரேலிக்கு போனாரு அப்படின்றத கேட்கறாங்க. அதை பிஜேபியும் smriti rani போன்றவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, பயந்து ஓடிட்டார் ராகுல் காந்தி, அமேதியில நின்றுதான் கண்டிப்பா தோத்துருப்பாரு, அதனாலதான் அவங்க இங்க நிக்காம சேஃபான ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. வயநாடு தொகுதியில நின்று அவர் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ற வரைக்கும் இங்க போட்டிடுறதை பத்தி பேசவே இல்லை. அந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க அவர் போட்டிடுறாரு. அப்ப என்னன்னா சவுத் இந்தியாவை வந்து ஓட்டு வாங்குறதுக்கான ஒரு இடமா மட்டும் மாத்துறாங்க. காலங்காலமா காங்கிரஸ் இதுதான் பண்ணிட்டு இருக்கு, இந்த முறையும் அதை தான் பண்ணிட்டு இருக்குன்னு அண்ணாமலையும் ட்வீட் பண்ணிருக்காரு. இதுதான் சொல்றாரு அவர். ராகுல் காந்தி வந்து கேரளாவையும் சவுத் இந்தியாவும் வஞ்சித்து விட்டார், அவர் இப்ப நார்த்ல போய் நிக்கிறாரு, எலெக்ஷன்ல ஒருவேளை அங்க ஜெயிச்சிட்டாருன்னா இங்க ரிசைன் பண்ணிடுவாரு, இந்த மக்களை ஏமாத்துவாங்க, காங்கிரஸ் வந்து இதை தான் காலங்காலமா பண்ணிருக்கு அப்படின்ற பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் தரப்புல இருந்து ஏன் வந்து இவ்வளவு தூரம் தயக்கம், எதனால வந்து இந்த இரண்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிப்பதுல தாமதம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ரெண்டு இடத்துல யாரை வேட்பாளரை நிறுத்தினாலும் அதுக்கான ஒரு நரேட்டிவை பிஜேபி தயாரா வச்சிருக்கும். ஒருவேளை இந்த இடத்துல அமேதியில ராகுலும் ரேபரேலியில பிரியங்காவும் நின்றிருந்தா டைனாஸ்டி பாலிடிக்ஸ் அப்படின்றத பெருசா பேசியிருப்பாங்க. அதை பேசி பேசி பேசியே அங்க ஒரு பெரிய பிரச்சாரமா மாத்திருப்பாங்க. ஆனா அதுக்கு இடம் கொடுக்காம பிரியங்கா காந்தி ஒதுங்கி இருப்பதே ஒரு ஸ்மார்ட்டான மூவ் தான் சொல்றாங்க. ஏன்னா பிரியங்கா இன்னைக்கு அந்த தொகுதியில நின்று வெற்றி பெற வேண்டியது அல்ல முக்கியமான பிரச்சனை. ராகுல் காந்தி வந்து எல்லா இடங்களுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணணும். ராகுல் வந்து ஸ்மிருதி இரானியை எதிர்க்கிறதுக்காக அரசியலுக்குள்ள வரல, அவருடைய ஆப்போனன்ட் அவங்க இல்ல, மோடி தான்.
மோடி
அப்போ அவர் வந்து அந்த ஒரு தொகுதிக்குள்ள முடங்கி போய் நான் போன தடவை தோத்துட்டேன், இந்த முறை இந்த தொகுதியில ஜெயிச்சே ஆகணும்னு நின்னார்னா அவர் ஒரு லீடரா மற்ற இடங்களுக்கு போக முடியாது. அப்போ ரேபரேலிக்கு போறதுன்றது ஒரு
குறிப்பா பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய நார்த்ல வந்து காங்கிரஸ் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
ரொம்ப அவசியம். அதுவும் ரேபரேலிக்கு போயிட்டாருன்னா அவர் கம்ஃபர்டபுளா வின் பண்ண போறாரு, சந்தேகமே இல்லை. இப்போ அவர் என்ன பண்ணலாம்னா மற்ற தொகுதிகளில் கான்சென்ட்ரேட் பண்ணி பிரச்சாரம் பண்ணலாம். ஒருவேளை தேர்தல் முடிவுகளெல்லாம் பார்த்த பிறகு ரெண்டு தொகுதியிலும் ஜெயிக்கிறாரு, வயநாடு ரேபரேலியில ஜெயிக்கும் போது ஏதாவது ஒரு தொகுதியை ரிசைன் பண்ணிட்டு இன்னொருத்தரை நிக்க வைக்க போறாரு. அது வந்து சட்டப்படி இருக்கிற வாய்ப்பு தானே. பிரதமர் மோடி போட்டி இல்லையா அதுக்கு முன்னாடி?
இந்த தேர்தல் வருவதற்கு முன்னாடி கூட ராமநாதபுரத்துலயும் அவர் போட்டியிடுவாருலாம் பேசினாங்க.
பேச
அஃபிஷியலா சொல்லல, பட் பேசினாங்க. ஆனா அவர் இப்போ வாரணாசியில் மட்டும் தான் நிற்கிறார். அதனால ஒருத்தர் எங்க போட்டிடணும் எப்படி போட்டிடணுன்றதை இன்னொருத்தர் வந்து கேட்க முடியாது. பட் அரசியல் ரீதியா ஓரளவுக்கு சரியான பாதையில தான் காங்கிரஸ் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. முதல்ல இந்த ஒரு போட்டி ஆரம்பிக்கும் போது சில மேட்ச் எல்லாம் கிரிக்கெட் மேட்ச்லாம் நமக்கு தெரியும் ஒன் சைடா இருக்கும். இந்த மேட்சை பாக்குறதே வேஸ்ட்டுப்பா, எப்படியும் அவன் தான் ஜெயிக்க போறான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு ஆரம்பிக்கும் போது. ஆனா இப்போ வந்து ஒரு க்ளோஸான ஃபைட்டை நோக்கி காங்கிரஸ் போறதை கவனிக்க முடியுது. இனி வரப்போற நாட்கள்ல ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி பிஜேபி பொறுத்த வரைக்கும் வட இந்தியாவுக்கு ஒரு விதமான தேர்தல் பிரச்சாரம், தென்னிந்தியாவுக்கு ஒரு விதமான தேர்தல் பிரச்சாரம். அதற்கு ரொம்ப முக்கியமான காரணமா ரிலீஜியன் இருந்தாலும் கூட அதை தாண்டி இருக்கக்கூடிய இன்னும் சில விஷயங்கள் என்ன அப்படின்னா ரெண்டுக்குமான வித்தியாசம், நார்த் இந்தியா அண்ட் சவுத் இந்தியாவுக்கு வித்தியாசம்னு பார்க்கும்போது லிட்ரஸி ரேட்டும் மக்கள் தொகையும் நம்ம எடுத்துக்கலாம். இங்க மக்கள் தொகை கம்மி, லிட்ரஸி ரேட் அதிகம். அங்க லிட்ரஸி ரேட் வந்து கம்மி, மக்கள் தொகை அதிகம். அப்படிங்கும்போது ஆஹ் இதை ஏன் அப்படி சொல்றேன்னா இஸ்லாமியர்கள் தான் வந்து அதிக குழந்தை பெத்துக்கிறாங்க அப்படின்னு மோடி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. சோ இதன் அடிப்படையில பார்க்கும்போது அதை ஏன் அவர் இங்க பேசல அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படி இருக்கலாம் அப்படின்னா, இங்க வந்து லிட்ரஸி ரேட் அதிகமா இருக்கிறதுனால பெண்கள் தொடர்ந்து படிக்கிறாங்க. சோ சீக்கிரம் கல்யாணம் பண்றது இல்ல, அதனால சீக்கிரம் வந்து அவங்க குழந்தை பெத்துக்கிறது இல்ல. ஆனா வட இந்தியா அப்படின்னு பார்க்கும்போது அங்க லிட்ரஸி ரேட் கம்மி, அதனால பெண்கள் வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது அதிக குழந்தைகளை வந்து பெற்றெடுக்கிறதான வாய்ப்பு இருக்கு. ஆனா இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அதிகமான குழந்தை பெத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வந்து ஏத்துக்கக்கூடியதா இல்ல. அதே மாதிரி தாலி பத்தின விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி எருமை மாடு பசு மாடெல்லாம் வச்சு கூட பேசியிருந்தாரு, உங்ககிட்ட ரெண்டு மாடு இருந்ததுன்னா ஒன்னு எடுத்துருவாங்க அப்படின்னு. சோ இது எல்லாமே வந்து ஓரளவு லிட்ரஸி ரேட்டையும் மக்கள் தொகையும் வந்து நம்ம கால்குலேட் பத்தி பார்த்தோம்னா புரியும், இங்க பேசலாம் அங்க பேசுறாரு அப்படின்றது. சோ இதெல்லாமே ஒரு இன்டர் கனெக்டடா இருக்கு. சோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவுக்கு ஒரு விதமான தேர்தல் பிரச்சாரத்தையும் வட இந்தியாவுக்கு ஒரு விதமான தேர்தல் பிரச்சாரத்தையும் தான் வந்து எடுக்கிறாங்க. அது சில டைம்ஸ் அவங்களுக்கு அங்க ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கறதுனால. ஆனா தேர்தலுக்காக ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க இதை மையப்படுத்தி மட்டுமே பிரச்சாரம் பண்ணுவது சரியா அப்படிங்கிற கேள்வியை தான் எதிர்கட்சிகளும் தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையமும் அதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் சரியான முறையில எடுக்கல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது.